Welcome Salem A.S.M_TEX bypass துணி கடை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா காக்கி யூனிஃபார்ம் கலெக்ஷன்ஸை நம்ம பார்க்க போகிறோம். காக்கி யூனிஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு மூணு கலரில் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. Light colour and dark colour ரெண்டு கலர்லேயுமே இருக்குது. இது பாருங்கள், இது வந்து லைட் கலர். இது பாருங்கள், இது டார்க் கலர். இது வந்து டார்க் கலர். இது பாருங்கள், இது வந்து டார்க் கலரு. இதுக்கு அடுத்தது நம்ம பாருங்கள் லைட் கலர். இது வந்து லைட் கலரு. இந்த மாதிரி இந்த ரெண்டு பேட்டர்ன்லேயுமே பார்த்தீங்க அப்படின்னா சைஸ் வந்து நம்மக்கிட்ட எல்லா சைஸுமே கிடைக்குங்க. சட்டையோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 36லேருந்து உங்களுக்கு 48 சைஸ் வரலும் கிடைக்கும். அதே போல் பேண்ட்டோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 28 to 48 வரலும் கிடைக்கும். அதே போல் கை வந்து அரைக்கை இருக்குது, முழு கை இருக்குது, ரெண்டு இதுலேயுமே இருக்குது. துணி தையல் எல்லாமே வந்து நம்ம ஆர்டர் கொடுத்து தைக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே நல்லாயிருக்கும். பாருங்கள், குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்களேன். காட்டன் தான் உங்களுக்கு, காட்டன் மிக்ஸு, ஸ்பன்னு காட்டன் மிக்ஸு இந்த மாதிரி வரும். அதே போல் பாக்கெட் பார்த்தீங்க அப்படின்னா நேர் பாக்கெட் வரும், கட்டிங் பாக்கெட் வரும், இது எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. இது பாருங்கள், உள் சைடு இன்சைடு பாக்கெட் கூட உங்களுக்கு வரும். இதில் பொதுவாகவே ரெடிமேட் பேண்ட்டுங்கள்ல உங்களுக்கு பொதுவாகவே இன்சைடு பாக்கெட்டு உங்களுக்கு வராது. பாருங்கள், இப்போ பார்த்தீங்களா பேண்ட்டுக்கு வந்து இது இன்சைடு பாக்கெட், பிட் பாக்கெட், அந்த டிக்கெட் பாக்கெட்னு சொல்லுவாங்க இது. அதே போல் வந்து ஷர்ட்டுக்கும் அதே மாதிரி தான். ரெடிமேட் சட்டையில் பார்த்தீங்கன்னா உள் பாக்கெட்டு வராது. நம்மளது வந்து பேண்ட்லேயும் சரி சட்டையிலையும் சரி உள் பாக்கெட் வரும். சைஸ் வந்து ரெகுலர் ஃபிட்டு தான் உங்களுக்கு எல்லாமே. இதில் வந்து உங்களுக்கு இந்த ஸ்டைலிஷாகலாம் வராது. உங்களுக்கு டைலர் ஃபிட்டிங்கு, ஸ்டிச்சிங் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா டபுள் ஸ்டிச்சிங் வரும் எல்லாத்துலேயுமே. கேன்வாசிங்லாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா ரொம்ப பக்காவாக இருக்கும். கேன்வாஸ் குவாலிட்டியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை டைம் வாஷ் பண்ணாலும் அந்த கேன்வாஸ் வந்து உடையாது, கட்டாகாது, அந்த மாதிரி வரும். குவாலிட்டி ரொம்ப பக்காவாக இருக்கும். இது வந்து டிரைவருங்களுக்கு நம்ம இதுவரையிலும் பார்த்தது வந்து இந்த டிரைவருங்களுக்கு தேவையானது. டிரைவருங்க, அப்புறம் வந்து இபியில் வேலை செய்கிறவங்க, அந்த லைன் மேனுங்க சொல்லுவாங்க, கம்பத்தில் ஏறுறாங்க இல்லையா, அவங்களுக்கு. அதே போல் இந்த கார்பரேஷனில் வேலை செய்கிறவங்க, முனிசிபாலிட்டியில் வேலை செய்கிறவங்க, அவங்க ஸ்டாஃபுங்க, அவங்களுக்கும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. அந்த மாதிரிங்க பாருங்கள், ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். குவாலிட்டிலாம் ரொம்ப ப்ரீமியமாக இருக்கும். இங்க பாருங்கள், சைஸ் டீட்டெயில் எல்லாமே இது பில்லுலேயே வந்துடும் உங்களுக்கு. சைஸ் பாருங்கள், சட்டையில் 42, 44ன்னு என்னென்ன சைஸ் வருமோ வரும் உங்களுக்கு. பேண்ட்டோட இது அதே போல் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் ஷாப்பில் ஒர்க் பண்ணுறவங்களுக்காக இது பாருங்கள், ப்ளூ கலர் யூனிஃபார்ம் பட்டறைங்களுக்கு தேவைப்படும். இது பட்டறை, car company, two wheeler company, lathe பட்டறை, இந்த மாதிரி அவங்களுக்கு இது எல்லாமே தேவைப்படும். இது நீங்கள் வந்து பல்காக எவ்வளோ பீஸ் வேணால் நம்மள்ட்ட ஆர்டர் கொடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து 50 பேர் 100 பேர் அவங்க கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம நிறையா பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி பல்காக ஆர்டர் வேணாலும் கொடுக்கலாம். அதே காலேஜில் அந்த மாதிரி ஒர்க் ஷாப்புங்களில் உங்களுக்கு எவ்வளோ பல்காக எவ்வளோ பீஸ், 1000 பீஸ் வேணாலும் நம்ம பல்காக ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது காக்கியாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ப்ளூ கலர் யூனிஃபார்மாக இருந்தாலும் சரி. இதில் பார்த்தீங்கன்னா பேண்ட்டு சட்டை செட்டு செட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம். அல்லது பேண்ட்டு மட்டும் தனியாக வேணும், இல்லை சட்டை மட்டும் தனியாக வேணும், அந்த மாதிரி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் உங்களோட விருப்பம் தான். நீங்கள் கஸ்டமர் எப்படி கேட்குறீங்களோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதே போல் ஒரு செட்டாக இருந்தாலும் நம்ம ஆன்லைனில் ஆர்டர் நம்ம எடுத்துக்கிறோங்க.
நம்ம வந்து எல்லா இடத்துக்குமே டெலிவரி பண்ணுறோம். ஒரு செட்டுனாலும் ஓகே, 10 செட்டு, 20 செட்டு, 100 செட்டு, அந்த மாதிரி எவ்வளோ உங்களுக்கு தேவையோ நீங்கள் செட்டுக்கு தகுந்த மாதிரி. இப்போ ஒரு செட்டு ரெண்டு செட்டுனா இப்போ குரியரில் போட்டு விட்ருவோம். உங்களுக்கு அதிகமாக செட்டு வேணும் அப்படின்னா எம்எஸ்எஸ்ஸு இந்த மாதிரி பார்சல் சர்வீஸுங்களில் போட்டு விட்ருவோம். சரிங்களா? உங்களுக்கு வேறு எதாவது தகவல் வேணும் அப்படின்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து 8973284786, 8973284786. இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன விதமான டீட்டெயில் வேணும்னா நாங்கள் டீட்டெயில் கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பின்னாடி தேவைப்படும் போது நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்க்காம நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா நீங்கள் வந்து இது வேறு ஒருத்தவங்க பார்க்குறதுனால அவங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இது வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இதுவரை வீடியோ பார்த்த அனைவரும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.